ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க வந்திருக்கோம். மீன் பிடிக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய ஹஸ்பண்ட்.
ஹஸ்பண்ட் யாருன்னு பார்த்தியா?
விரால் மீன் நின்றுச்சு, அந்த விரால் மீனை தான் பிடிக்க போகிறோம். சூண்டை கிடக்குற தெரியுதா உங்களுக்கு? எரி சூண்டை,
எலிக்கு சுண்டையா?
எரி சூண்டையால் விரால் பிடிக்க போகிறோம்.
சரி, நீ வா.
விரால் பிடிச்சிட்டு இருக்காங்க. பிடிச்சு முடிச்ச பிறகு விரால் பிடிக்கிறாங்க இல்லையான்னு சொல்லி ஆரஞ்சு கலர் குட்டி மீனை பாருங்க. இது என்ன குட்டி தெரியுமா? விராலு குட்டி என்ன அழகா இருக்கு பாருங்க பாக்க. ஆனா ஒரு பெரிய விரால் நிக்குது. பாருங்க விரால் குட்டி ஆரஞ்சு கலர்ல இருக்கு. விராலுக்கு ஆரஞ்சு கலர் குட்டி மீன் கிடக்குன்னு சொன்னேன். அது வந்து மீன்களை கொப்பளிச்சு விட்டுக்கிட்டு தள்ள வந்து கிட்டே காவல் காக்கும். யாரும் நம்ம பிள்ளைய வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி காவல் காக்கும். யாராவது அதை தொட பெய்யாச்சுன்னா அது வாய்க்குள்ளே விழுங்கிரும். இங்கே பாருங்க எவ்வளோ ஆரஞ்சு கலரில் குட்டியை வந்து வெளியே கொப்பளிச்சு விட்டுருக்குன்னு. சூண்டை போட்டு ஒரு குட்டியை பிடிங்க. தள்ள மீன் அண்ணா தான் நிற்குது அந்த பாசிக்க உள்ள அந்த ஆரஞ்சு கலர் குட்டியை கூட. மீன் பிடிக்கிற ஆளை பாருங்கள். எல்லாம் மீன் பிடிக்கிற வந்த இடத்துல வந்திருந்தேன்னு சொன்னேன். அந்த இடத்துல ஒரு பெரிய விரால் கிடச்சிது. வாங்க விரால் அவங்களுக்கு காமிச்சு தரேன். பெரிய விரால் ஃப்ரெண்ட்ஸ். விராலை வந்து இப்போ கவருக்குள்ளே தான் போட்டு வச்சிருக்கு. வாங்க பாருங்க, வேறு சூண்டை போட்டு வச்சிருக்கு. வாங்க விராலை வந்து உங்களுக்கு காமிச்சேன். சூண்டை மீன் பிடிக்க ஆள் என்ன நிற்காரு. வாங்க சூண்டை மீனை காட்டி தரேன். கவருக்குள்ளே தான் அந்த விரால் இருக்குது. வாங்க ஓப்பன் பண்ணி காட்டி தரேன். ஏன் கெட்டி வச்சுருக்கேன்னா அதுவும் துள்ளுது இந்த மீன் நல்லா, அதனால தான் கவருக்குள்ளே போட்டு கெட்டி வச்சுருக்கேன். விரால் நான் கவர்லேருந்து வெளியே எடுத்துட்டேன். இங்கே பாருங்க இருக்குது விரால். இது பார்க்க இப்படி தான் இருக்கும், பாம்பு மாதிரி. இதுக்கு குட்டி வந்து என்ன கலரில் இருக்கும் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரில் இருக்கும். இது குட்டி. இது நல்லா வலுவும் இது. ஆனால் இது இந்த மீன் வந்து நல்லாவே குழந்தை நல்ல சத்து. இதில் வந்து என்னதுன்னா பொரிச்சு சாப்பிடலாம். இது வந்து இந்த மீன் குளத்து மீன்கள்லேயே நல்ல டேஸ்டான மீன் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த விரால் மீன் தான். யாருக்கெல்லாம் விரால் மீன் பிடிக்கும்னு சொல்லி கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு என்னென்ன மீன் பிடிக்கும்னு சொல்லி அடுத்த வாங்க பார்க்கலாம். மீன் பிடிச்சி முடிஞ்சு இனி மறு இடத்துக்கு மீன் பிடிக்க போயிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, எங்கக்க முன்ன ஒருத்தங்க பைக்கில் போகிறாங்க பாருங்க. அவங்க ஊருக்கு தான் போயிட்டு இருக்கிறோம்.
ஓ கடிக்குமா? ஆ என்னது நான் கடிக்குமான்னு சொன்ன மாதிரி ஆட்டு. ஃப்ரெண்ட்ஸ் ஸ்லோப்பியா மீன் ஃப்ரெண்ட்ஸ் என்ன அழகா துள்ளுது போருங்கள். உயிரோட கவர் பார்த்து கொண்டலையோ. குண்டுக்குள்ள வந்து மீன் பிடிக்கிறாங்க ஸ்லோப்பியா மீன். அங்க தண்ணிக்குள்ள போயிடும். இல்ல தண்ணி குறைட்டு வா. நான் டப்பா இல்ல போல. ஆமா ஸ்லோப்பியாவா? கருப்பு கலர் இல்ல ஸ்லோப்பியா. கரு கரு ஒரிஜினல் நாடன் ஸ்லோப்பியா.
பைக்கில் போயிட்டு இருக்கும்போது நல்லா தண்ணி தாகமாக இருந்து அப்படி நிப்பாட்டின கடை தான் தர்பூசணி கடை. வாங்க தர்பூசணி வாங்கலாம்.
வெயிலுக்கு வந்து நல்லாவே சூடாக இருக்கும். அதுக்கு இனமாக நம்ம இப்போ தர்பூசணிக்காய் வாங்க வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, வெயிலுக்கு நல்லா இதமாக தர்பூசணிக்காய் வாங்க வந்திருக்கோம். ஒரு கிலோ வந்து இது வந்து 15 ரூபாயாம். இது வந்து ஒரு கிலோ. இந்த மஞ்சள் வந்து ஒரு கிலோ வந்து 30 ரூபாயாம். இந்த மஞ்சள் இன்னும் கீழே கிடைக்க மஞ்சள் வந்து இந்த பச்சை வந்து உள்ள மஞ்சள் கலரில் இருக்குமா, இது 30 ரூபாயாம். இந்த வெயிலுக்கு இதமாக எங்கே பாருங்க தர்பூசணிக்காய் வாங்கியாச்சு, சுமந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. பக்கத்துலேயே வந்து கரும்பு ஜூஸ் போட்டுட்டு இருக்காங்க. வெயிலுக்கு தண்ணி தாகத்துக்கு இது நல்லாவே இருக்கும். ஏங்க நான் இந்த வெயில் தொடங்கினதுலேருந்தே ஒரே தர்பூசணிக்காய் தான் குடிப்பு வருது எங்கள் வீட்டில் எல்லாம். 83. சரி ஃப்ரெண்ட்ஸ்.